أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏன் நமது எல்லோரின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால அற்புதமான இந்த தருணத்தில் இறைவனுடைய மார்க்க செய்திகளையெல்லாம் நாம் புரிந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய அமலையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு அவனால் பொருந்தி கொள்ளப்பட்ட நல்ல ஒரு நிலையை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. பெருமானாரின் முன் அறிவிப்புகள் என்கிற ஒரு தலைப்பை தான் தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். அதில் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் என்னெல்லாம் முன்னறிவிப்பு நடக்கும் என்று இறைவனுடைய அருளால் சொன்னார்களோ அதையெல்லாம் நடந்தேறியது. குறிப்பாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய வாழ்நாளிலேயே சில விஷயங்கள் நடந்ததாக நம்மால் பார்க்க முடிந்தது. அதே போல நம்ம கடந்த உரைகளில் சிலருடைய மரணத்தை ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, முன்னறிவிப்பாக செய்தார்கள். அது சில மரணங்கள், அதாவது நஜ்ஜாஷி மன்னருடைய இறப்பாக இருந்தாலும், ஒரு போர்க்களத்தில் ஒருத்தர் ஒரு மார்க்கத்துக்காக போர் செய்தவர் கடைசியில் அவர் நரகவாசியாக தான் போவார் ரசூலுல்லாஹ் முன்கூட்டியே சொன்னதாக இருந்தாலும் இதெல்லாம் நடந்திருந்து பார்த்தோம். இப்போ இதெல்லாம் நம்ம எதுக்காக நம்ம இந்த தலைப்பை நம்ம ஆழமாக இங்கே எடுத்துக்கொண்டு பேசுகிறோம் என்று சொன்னால், இதுவெல்லாம் அல்லாஹ்வால் உருவாக்கப்பட்ட விஷயங்கள். இந்த மார்க்கம் தனி நபரால், தனி கூட்டத்தால், ஒரு சமுதாயத்தால் உருவாக்கப்பட்டதல்ல. ஏக இறைவனால் உருவாக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்ட மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அப்படியான இந்த மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு செய்திகளையும் கியாமத்து நாள் வரை, உலகம் அழிகிற வரை இந்த மக்கள் செவிமடித்து இதுதான் சரியான பாதை என்பதை பயணித்த நிலையை உண்டாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு தலைப்பு இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வாங்க நம்ம அடுத்த ஒரு மெசேஜுக்குள்ள போகலாம். அடுத்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இன்னும் யாருடைய பற்றியெல்லாம் முன்னறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க மரணத்தினுடைய விஷயத்துல பார்க்கும்போது, ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செய்தி. என்ன செய்தின்னு பார்த்தா புகாரினுடைய மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்றாவது செய்தி. அதில் என்ன செய்தி வருது நான் முழுசா நான் படிச்சு காட்டுறேன். ஆனால் அதில் என்ன மெசேஜ் வருதுன்னு சொன்னால், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவினுடைய மரணத்தினுடைய அந்த முன்னறிவிப்பை ரசூலுல்லாஹ் இங்கே அறிவிக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, கொஞ்சம் அவங்கள பற்றி பேசுவோம். அவங்களுடைய நிலை, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுடைய அருமை மகளாக இருந்தார்கள். அதை விட ஒரு பெரிய சிறப்பு என்ன இருக்க முடியும், ரசூலுல்லாஹுடைய மகள். இனி நம்மள கூட நிறைய பேர் ஃபாத்திமான்னு பேர் வைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் ரசூலுல்லாஹுடைய மகமாறு வரும் தான் பேர் வைப்போம், அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இன்னைக்கு நிறைய மக்கள் வெறும் பெயருக்கு தான் ஃபாத்திமாக்களாக இருக்கிறார்கள், கணவனுக்கு அடிபணியக்கூடியவர்களாக. அல்லது எந்த நிலை ரசூலுல்லாஹ் உணர்த்தி காட்டினாங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை சொர்க்கத்தின் தலைவி என்று சொல்லி சிலாகித்து சொன்னார்கள். அந்த அளவிற்கு ஈமானிய உத்வேகத்திலும் கடுமையான சோதனைகள் வரும்போது, துன்பங்கள் வரும்போதெல்லாம் அல்லாஹ்வை முழுமையாக நம்பிய பெண்மணியாக அவங்க இருந்தாங்க. அப்படியான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு நிறைய சிறப்பான ஹதீஸ்களை பார்க்க முடியும். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் போன்ற ஒரு அமைப்பில் என்ன செய்வாங்களாம், ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இருப்பாங்களாம். அதாவது சில குழந்தைகள் தாயை போல தந்தை போல இருக்குமா இல்லையா, அதே போல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய தந்தையை போலவே அவங்க இருப்பாங்களாம். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் அதிகமாக எல்லா மகளையும் நேசிச்சாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் கூடுதலாக என்ன செஞ்சாங்க, நேசித்தார் என்பதை நம்ம ஹதீஸ்களை பார்க்க முடியும். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்கன்னா, ஒரு கருப்பு முடியிலான ஒரு போர்வை என்ன பண்றாங்க, அணிந்து கொண்டு வராங்க. அப்படியே அணிந்து கொண்டு வரும்போது ஹசன் ரலியல்லாஹு வராங்க, அவங்க அந்த போர்வைக்குள்ளே வைத்துக் கொள்கிறார்கள். அப்புறம் ஹுசைன் ரலியல்லாஹு வராங்க, அவங்களையும் அந்த போர்வைக்குள்ளே அப்படியே போர்த்தி கொள்கிறாங்க. அப்புறம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க, அவங்களையும் போர்த்திக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு வராங்க, அப்படியே அவங்க குடும்பத்தை அப்படியே போர்த்தி கொண்டு இவருடைய குடும்பத்தினர்கள் யா அல்லாஹ் இவர்களை அருள் செய்வாயாக, பரக்கத்து புரிவாயாக, இப்படி என்ன செஞ்சாங்க, துவா செய்தார்கள். இப்படியான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை குறித்து ரசூலுல்லாஹி என்ன முன்னறிவிப்பு செஞ்சாங்க, என்னங்க செஞ்சாங்க, யாரா கெஸ் பண்ண முடியுதா? ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா எப்போ மரணிச்சு போவாங்கன்றதை எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸை கேளுங்கள். அல்லாஹ் ரசூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய இறுதி கட்ட நேரம், மரணத்தினுடைய அந்த கடைசி நிலையில் இருக்கும்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலா நலம் விசாரிப்பதற்காக, தந்தையை பார்க்கறதுக்காக வராங்க. அந்த செய்தியை அப்படியே ஆயிஷா அம்மா அவங்க அறிவிக்கிறாங்க பாருங்களேன். அக்பலத் ஃபாத்திமா, ஃபாத்திமா முன்னோக்கி எங்கள் நோக்கி வந்தாங்க, வீட்டுக்கு வந்தாங்க. தம்ஷி கண்ண மிஷியாத்தஹா மஷ்யுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க தூரமாக இருந்து வரதை பார்க்கும்போதே ரசூல்லா நடந்து வர மாதிரியான ஒரு ஆக்ஷன்ல ரசூல்லா மாதிரி இருப்பாங்க, ஆனால் நடை கூட என்ன இருந்துச்சு, ரசூல்லா மாதிரி இருந்தது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஃபகால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ஹபன் யா பின்தி, அருமை மகளே வா என்று ரசூல்லா வரவேற்றுக் கொண்டார்கள். சும்மா அஜ்லஸஹா அன் யமீனிஹி அவ் அன் ஷிமாலிஹி, வலது பக்கமும் இடது பக்கமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, தன் மகளை அன்போடு அரவணைத்து பக்கத்தில் அமர்த்திக் கொண்டார்கள். சும்மா சர்ரா இலைஹா ஹதீசன், ஒரு செய்தியை ரகசியமாக ரசூலுல்லாஹி சொன்னாங்க. ஃபபக்கத், அவங்க அழுகுறாங்க. ஃபகுல்து லிம தபகீன், ஐஷா அம்மா கேட்குறாங்க எதுக்காக நீங்க அழுகுறீங்கன்னு நம்ம கேட்டோம். மீண்டும் என்ன செஞ்சாங்க, அவங்க மௌனமாகவே இருந்தார்கள். சும்மா சர்ரா இலைஹா ஹதீசன் ஃபலஹிகத், மீண்டும் ஒரு ரக செய்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ரகசியத்தை பேசுறாங்க, மீண்டும் அவங்க சிரிச்சாங்க. இப்படி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மரணத்தினுடைய அந்த கடைசி நேரத்துல ஒரு ரெண்டு விஷயத்தை ரகசியமா தன்னுடைய மகள்கிட்ட சொல்றாங்க. ஒன்றை கேட்டு அவங்க வேதனைப்படுறாங்க, ஒன்றை கேட்டு அவங்க சிரித்தார்கள். அந்த ரெண்டு விஷயம் என்ன இருக்கா தெரியுமாங்க? பல பேருக்கு தெரியும், கெஸ் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அதை நானே சொல்லிடுறேன். அதாவது ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பின்னால் நான் கேட்டேன். அதாவது என்ன ஃபஸஅல்துஹா, நான் அவங்கள கேட்டேன், நீங்க வந்து முதல்ல ரொம்ப நீங்க வருத்தப்பட்டீங்க ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொல்லும்போது, அந்த செய்தி என்னன்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் இறந்த பின்னால் முதல் முதலாக என் குடும்பத்தில் நீதான் வந்து மரணிப்பாய். யாரா சொல்ல முடியுமாங்க? ஒருத்தருடைய மரணத்தை தெளிவாக அறிவிக்க முடியுமா? எங்க ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தில் இவங்க மரணிக்காம வேற யாராவது மரணித்து போயிட்டாங்கன்னா என்ன ஆயிரும்? இஸ்லாமிய மார்க்கத்தை எதிர்க்கக்கூடியவர்கள் பாருங்க, முகமது நபி சொன்னாருங்க, குடும்பத்திலேயே ஃபாத்திமா ரலியல்லாஹு மௌ மௌத்தா போவாங்கன்னு. ஆனால் வேற ஒருத்தர் மௌத்தா போயிட்டாங்க இல்லையா, இது எப்படி சாத்தியம்னு சொல்லி யாரும் என்ன பண்ண முடியாது, பேசிட முடியாதுங்கிறதுக்காக அல்லாஹ் ஒவ்வொரு முன்னறியும், நான் இதை ரசூலுல்லாஹ் சொந்தமா சொல்லலையே, பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னக்கூடிய ஒவ்வொரு முன்னறிப்பையும் அல்லாஹ் பேச வைத்தான். அப்படி ரசூலுல்லாஹ் முதல்ல சொன்னாங்க, அருமை மகளே, என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய மௌத்துக்கு அப்புறமா நீதான் முதல் முதலாக மரணிப்பாய். ரசூலுல்லாஹ் மௌத்தா போக போறாங்களேன்ற ஃபீல் நான் அழுதேன். பின்னால் என்ன செஞ்சாங்க, அன் தகூனி சய்யிதத நிசா அஹ்லில் ஜன்னா. மீண்டும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சுவனத்தினுடைய தலைவியாக நீ தான் இருக்க போறமான்னு சொன்ன உடனே ஃபலஹிக்து லிதாலிக், அதற்காக நான் சிரித்தேன். அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு செய்தியை சொன்னாங்க. எனக்கு பின்னால் நீதான் மரணிக்க போகிறாய் நம்முடைய குடும்பத்துல, ரெண்டாவது சுவனத்தினுடைய தலைவியே நீதாம்மா அப்படின்னு உடனே நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்படி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மரண செய்தி நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல ரசூலுல்லாஹ் முன்னறிவிச்ச மாதிரியே ரசூலுல்லாஹ் மரணித்த பின்னால் சரியாக ஆறு மாதத்தில் ஃபாத்திமா ரலி இளம் வயசுல மௌத்தா போனாங்க. இருபத்தஞ்சு வயசுல அவங்க என்ன செஞ்சாங்க, ரமலான் திங்களில் என்ன செஞ்சாங்கன்னா அவங்க மரணித்து போனார்கள்ன்ற வரலாறு குறிப்பை நம்மளால பார்க்க முடிகிறது. இப்படி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரியே முன் அறிவித்த மாதிரியே ரசூலுல்லாஹ் மரணித்து சரியாக ஆறு மாதத்தில் அவங்க மரணித்து போனார்கள். அந்த ஆறு மாச கேப்பில் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்திலிருந்து யாரும் மரணிக்கவில்லை. ஃபாத்திமா தான் முதல் ஆள் ரலியல்லாஹு அன்ஹா. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்ன முன்னாடி நடந்துச்சா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொல்லி மௌத்தா போயிட்டாங்க. அதற்கு பின்னால் நடந்தேறியதை வரலாறு மூலம் ஆதாரபூர்வமாக பார்க்க முடியுதா இல்லையா? இதையெல்லாம் உணரும் போது அல்லாஹு அக்பர், எப்படியான மார்க்கத்தில் நான் இருக்கிறேன், அல்லாஹு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மார்க்கம், இன்ன தீன இன்தல்லாஹி அல் இஸ்லாம், அப்படியான கொள்கை கோட்பாடிலே அல்லாஹ் என்னை வலுவோடு செயல்படுத்த வைத்திருக்கிறானே, யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும் என்கிற ஒரு பெரிய மன ஆனந்தம் நமக்கு இங்கே ஏற்படுகிறது. அப்படியான ஒரு முன்னறிவை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போல பாருங்கள், இன்னொரு நபருடைய முன்னறிவிப்பையும் பெருமானார் செய்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் யார் தெரியுமா? பெண்கள் எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு சஹாபிய பெண்மணி தான். இஸ்லாத்திற்காக முதல் முதலாக உயிரை தியாகம் செய்த பெண்மணி. கெஸ் பண்ணுங்க யாருன்னு? யாரு? சுமையா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்களுடைய கணவர் பேர் என்னங்க? கணவர் பேர் என்னது? யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த ஒரு குழந்தை தான் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அம்மார் ரலியல்லாஹு அன்ஹுவை குறித்து தான் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முன்னறிவிப்பை செய்தார்கள். அது என்ன முன்னறிவிப்பு என்று சொன்னால் அதன் பின்னாடி சொல்றோம். இந்த அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு யாரு? ஒரே நேரத்தில் தாய், தந்தை, சகோதரனை கடினமான ஒரு நிலையில மார்க்கத்துக்காக இழந்தார்கள். அப்படியான நிலையில் இந்த அம்மார் ரலியல்லாஹு அவர்களை எதிரிகள் தண்ணீரிலே போட்டு முக்கி முக்கி வேதனைப்படுத்துகிறார்கள். இஸ்லாத்தை விடு, முஹம்மதை வெறு என்று சொல்லி என்ன செய்றாங்க? கடுமையான ஒரு வேதனை கொடுக்குறாங்க. அந்த இளம் வயதுல இன்றைய இளைஞர்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹுடைய அச்சம் இல்லாமல், மார்க்க சிந்தனை இல்லாமல், எந்த விதமான பயமுமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இளம் வயதிலே பெற்ற தாய் எப்படி கொல்லப்பட்டார்கள்? இவ்வளவு கடுமையான ஒரு வேதனை அடைந்து அல்லாஹுக்காக மார்க்கத்தை தியாகம் செய்தார்கள். தந்தையோ ஒரு கை சுமையார் அலி அல்லாஹுன்ஹா அவங்க மறைவிடத்தில் அம்பு குத்தப்பட்டு அந்த அம்பு முதுகு வரையிலும் ஊடுருவி சென்று உடலில் எவ்வளோ வேதனையாக இருக்கும். அல்லாஹு அக்பர். தன் தாய் இந்த வேதனை அனுபவித்தார்கள் என்று ஒரு மகன் கேட்டால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன் நம்மளாம் இருக்கிறோம், நம்முடைய தாய்க்கு சின்னதாக உடல் சரியில்லைன்னா மனசு துடிதுடிச்சு போயிடுது. நம்முடைய அம்மாவுக்கு ரொம்ப தலைவலியாக இருக்கிறாங்க, அதில் கை காலில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதில் ரொம்ப நோயில் வா கஷ்டப்படுறாங்கன்னா இவ்வளோ நமக்கு அவங்கள சரியாக்குற வரைக்கும் நம்முடைய மனசு ராகத் ஆகாது. ஆனால் தன் கண் முன்னால் தன் தாய் இப்படி கொடூரமாக கொல்லப்பட்ட செய்தியும் கேட்டு உறுதியாக இருந்தார்கள். அந்த இளம் வயதிலே அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு உங்களுக்கு தெரியுமா? அப்படியான அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தந்தை கொல்லப்பட்டதை கேட்டு மிகவும் தேம்பி தேம்பி அழுதார். தந்தை யாசிர் அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கை ஒரு ஒட்டகத்திலங்க, இன்னொரு கை இன்னொரு ஒட்டகத்தில், பின் கால்கள் ஒரு கால் இன்னொரு ஒட்டகத்தில், இன்னொரு கால் இன்னொரு ஒட்டகத்தில், நாலு உறுப்புகளும், அதாவது ரெண்டு கை ரெண்டு கால், நாலு ஒட்டகத்தில் கட்டப்பட்டு இருக்கிறது. யோசித்து பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முனையில் நின்று கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு ஒட்டகத்தையும் வேகமாக அடித்து ஓட வைக்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். அந்த காட்சியை கொஞ்சம் உங்களுடைய மனசிலே ஓட்டி பாருங்கள். கை தனியாக கால் தனியாக பீக்கப்பட்டு அவர் கொடூரமாக அல்லாஹுக்காக கொல்லப்படுறார். அப்படியான தாயும் தந்தையும் இப்படி இழந்தவர் அதே நேரத்தில் தண்ணீரில் முக்கி ஒரு வேதனைப்படுத்தும் போது அல்லாஹுவை நிராகர் என்று சொன்னார்கள். ஆனால் சிறு வயசா இல்லையா, கொஞ்சம் அப்படியே ஒரு மயக்கத்தில் குஃபுரான வார்த்தையை சொல்லிடுறாங்க. மயக்கம் தெளிஞ்ச உடனே அல்லாஹுடைய அந்த அச்சத்தை பாருங்க, உடம்பெல்லாம் ரத்தம் சொட்டிக்கிட்டு இருக்கு, அது காயம் போட ஓடவில்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நான் நிராகரித்து விட்டேனே, எந்த ஈமானுக்காக என்னுடைய தாய் தந்தை இஸ்லாத்தைக்காக தன்னையே அர்ப்பணித்தார்களோ, ஆனால் என்னால் அந்த அர்ப்பணிப்பை கொடுக்க முடியவில்லையே என்கிற கவலையோடு பெருமானார் சந்திக்க ஓடுகிறார் அம்மார். இந்த அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்படியான அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட ஓடும்போது ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் வஹியை இறக்கி கொடுத்துட்டான். என்னது? இப்படி அம்மார் வாய் அளவில் தான் குஃப்ரா சொல்லியிருக்கிறாரு, மனசுல சொல்லல. ஏதோ ஒரு அந்த எதிரிகள் பண்ண டார்ச்சர்ல கஷ்டத்துல மயக்கத்துல சொல்லிட்டாரு, அதை நான் குற்றம் பிடிக்கலன்னு நீங்க சொல்லிருங்க. அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரசூலுல்லாஹ்க்கு வஹி இறக்கி கொடுத்துட்டான். இவர் ஓடுறாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட, யார் ரசூலுல்லாஹ், யார் ரசூலுல்லாஹ், நான் தெரியாம இப்படி வார்த்தையை சொல்லிவிட்டேன் யார் ரசூலுல்லாஹ் என்று பதறும்போது, பதறாதீர்கள் அம்மாரே, உங்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் இதோ வசனத்தையே இறக்கி விட்டான். குறித்து வையுங்கள் இந்த மாதிரியான ஆயத்துக்களை எல்லாம் தோழர்களே. பதினாறாவது அத்தியாயம் நூத்தி ஆறாவது வசனம், மன் கஃபர பில்லாஹி மின் பஅதி ஈமானிஹி இல்லா மன் உக்ரிஹ வ கல்புஹு முத்மஇன்னும் பில் ஈமான். அதாவது ஒருத்தருடைய மனசு முழுக்க ஈமான் நிரப்பமாக இருந்து நிறைவாக இருந்து வாயளவிலே என்ன செய்றாங்க, அவங்க குஃப்ரை சொல்ல நிர்பந்திக்கப்பட்டால் அவங்கள அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். வலாக்கின் மன் ஷரஹ பில் குஃப்ரி சத்ரன், உள்ளத்திலையும் குஃப்ரை வைத்துக்கொண்டு யார் குஃப்ரை வெளிப்படுத்துவார்களோ, ஃபஅலைஹிம் கலபும் மினல்லாஹி வலஹும் அஸாபுன் அலீம். அல்லாஹ் சொல்கிறான், இப்படி மனசுல ஃபுல்லா ஈமான நிரப்பி வைத்துக்கொண்டு எதிரிகளுடைய தாக்குதலால் கஷ்டத்தால் ஒரு நிர்பந்தத்துல குஃப்ரை வெளிப்படுத்துறாங்க பாருங்க, இவர்களுக்கு அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனால் மனதிலையும் குஃப்ரை வெளிப்படுத்தி கொண்டு அல்லாஹ்வை நிராகரிக்கிறார்களே, இவர்களுக்கு மீது அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்படும், அல்லாஹ்வுடைய சாபம் ஏற்படும், இவர்களுக்கு கடுமையான தாங்கிக் கொள்ள முடியாத கஷ்டங்களை வேதனைகளை அல்லாஹ் தருவான். இன்று எத்தனையோ மக்களை பார்க்க முடிகிறது, அல்லாஹ் வேண்டாம், மறுமை வேண்டாம், இஸ்லாம் வேண்டாம் என்று சொல்லி மார்க்கத்தை தூர வீசி அறிந்து ஓடக்கூடிய மக்களை பார்க்க முடியுதா இல்லையா? நாளுக்கு நாள் எத்தனை விதமான காட்சிகளை பார்க்க முடிகிறது. அல்லாஹுடைய வார்த்தை கலிமா தௌஹீதுக்கு ஒரு உயிர் கொடுக்கக்கூடியவன் தான் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். ஆனால் அதையெல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு உலக ஆசைக்காக உலக இன்பங்களுக்காகவெல்லாம் தன்னுடைய ஈமானை விலை பேசுகிறார்களே, இவர்களுக்கு தான் அல்லாஹ் சொல்றான் கடுமையான வேதனை நாம் தருவோம். அப்படி இந்த ஆயத்து இறங்கினதுக்கு அப்புறமா தான் அவர் மனசு ராகத்தா போகுது. அப்படியான அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பலவிதமான தியாகங்களை செய்தார்கள். ஒரு கட்டத்திலே பாருங்கள், எதிரிகளோடு இஸ்லாமியர்களுக்கும் எதிரிகளுக்கும் ஒரு பெரிய ஒரு போர் நடந்து கொண்டு இருக்கிறது. எதிரிகளுடைய ஆதிக்கம் நிறைய இருக்கு. முஸ்லீம்கள் அப்படி விரண்டு ஓடுறாங்க, தாங்க தாக்கு பிடிக்க முடியாம. அப்ப மலை உச்சியில நின்று கொண்டு இந்த அம்மார் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க தெரியுமா? யா ஐயுகல் முஸ்லிமீன், ஓ முஸ்லிம்களே, ஐனல் தஃபிர்ரூன், எங்கே விரண்டு ஓடுகிறீர்கள், எங்கே விரண்டு ஓடுகிறீர்கள்? ஹல் தஃபிரூன் மினல் ஜன்னா, சொர்க்கத்தை விட்டா விரண்டு ஓடுகிறீர்கள்? அல்லாஹ்வுடைய சொர்க்கம் உங்களுக்கு வேண்டாமா? மார்க்கத்துக்காக வாருங்கள், போர் செய்யலாம் என்று வீரவசனம் பேசி மக்களை அழைத்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இப்படி அம்மார் ரலியல்லாஹு மக்களை வீரத்தோடு மக்களை அழைக்கும் போது அவருடைய காது அறுபட்டு ரத்தங்கள் வழிந்து கொண்டிருந்தது. காதிலே கால் இருக்கா இல்லையா, முட்டிக்கு மேலே வெட்டுப்பட்டு ஒரு ஜவ்வோடு தான் கால் தொங்கிக்கிட்டு இருக்கு. ஒற்றை காலில் நின்று கொண்டு அல்லாஹ்வுக்காக இப்படி அழைத்தார் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இப்படி குடும்பத்தை இழந்து தன்னையும் அல்லாஹ்வுக்காக ஒப்படைத்த இவரை குறித்து ரசூலுல்லாஹ் என்ன முன்னறிவிப்பு செஞ்சாங்க? என்னங்க செஞ்சாங்க? யாரா கெஸ் பண்ணுங்க. அல்லாஹு அக்பர். நாம் கேட்டால் நம் கண்ணீர் வடிப்போம். அப்படியான ஒரு முன்னறிவிப்பு ரசூலுல்லாஹ் செஞ்சாங்க. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூஃபா என்கிற ஒரு பள்ளியை கட்டினாங்க. மதீனாவுக்கு போறதுக்கு முன்னால் ஒரு பள்ளி ரசூலுல்லாஹ் கொஞ்ச நாள் தங்குனாங்க. அங்கே ஒரு பள்ளிவாசலை கட்டினாங்க. அந்த பள்ளிவாசலில் கட்டுமான பணி நடக்கும்போது இவரை குறித்து ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, ஒரு முன்னறிவிப்பை நமக்கு சொல்லி கொடுக்கிறார்கள். புகாரியில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டாவது செய்தியாக, அதாவது டூ எயிட் ஒன் டூல பார்க்கலாம். அதே மாதிரி நா நானூத்தி நாற்பத்தி ஏழாவது செய்தியாக நீங்கள் பார்க்க முடியும். அபு சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். என்ன அவங்க சொல்றாங்க பாருங்க, குன்னா நன்குலு லபினல் மஸ்ஜிதி லபினத்தன் லபினத்தன். நாங்கள் அந்த பள்ளிவாசலை கட்டும்போது என்ன செஞ்சோம், ஒவ்வொரு செங்கலாகத்தான் என்ன செஞ்சோம், அந்த பள்ளிவாசலை நாங்கள் கட்டினோம். அதாவது எடுத்து சென்றோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செங்கலா எடுத்துட்டு வந்து சுமந்துட்டு போறாங்க. வகான அம்மார் என் குலு லிபுனதைனி லிபுனதை, அம்மாரோ இரண்டு இரண்டு கற்களாக சுமந்து கொண்டு அந்த பள்ளிவாசலுக்காக தன்னை அதாவது முழுசா அர்ப்பணிக்கிறார். எல்லாரும் ஒவ்வொரு கல்லா எடுத்துட்டு போய் கட்டுறாங்க, ஹெல்ப் பண்றாங்க. ஆனா அம்மார் என்ன பண்றாங்க, ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு ரெண்டு கல்லா சுமந்து கொண்டு போறாங்க. ஃபமர்ரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாரே அம்மார் கடந்து அப்படி போய் அந்த கல்லை தூக்கிட்டு போகும்போது பெருமானார் வமஸஹ அன் ரஅசிஹி அல் குபார, அவருடைய தலை ஃபுல்லா தூசி, அந்த செங்கல் செங்கல் மண்ணு தானே, ஃபுல்லாக உடம்பெல்லாம் தூசியா இருக்கு. ரசூலுல்லாவே அவருடைய உடம்புடைய தலையில இருக்க எல்லா அழுக்கையும் தூசி தடவி விட்டுட்டு வகால வை பாவம் அம்மார், வை அம்மார், அம்மார் ரொம்ப பாவம், தக்குதுலுஹு அல் ஃபிஅத்துல் பாகியா, வரம்பு மீறி ஒரு கூட்டம் இவரை கொல்ல போகிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வரம்பு மீறிய ஒரு கூட்டம் இவரை கொல்ல போகிறது. யதுஊஹும் இலல்லாஹி, இவர் அல்லாஹ்வை நோக்கி அழைக்கிறார். வ யதுஊனஹு இலன்னார், ஆனால் அவர்களோ நரகத்தை நோக்கி மக்களை அழைப்பார்கள். அப்படி தவறான ஒரு கூட்டத்தில் இவர் சிக்கி என்ன செய்வாங்க, இவர் கொல்லப்படுவார் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இப்படியான அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் சொன்ன அறிவிப்பு என்னது, வரம்பு மீறிய ஒரு கூட்டத்தால் கொல்லப்படுவார், கொல்லப்பட்டு தான் இறந்து போவார். அந்த கொல்ல கொல்ற கூட்டம் வரம்பு மீறிய கூட்டமாக இருக்கும் ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செஞ்சிருக்காங்க. அந்த முன்னறிவிப்பு எப்படி நடந்துச்சு?
எப்படி இவர் கொல்லப்பட்டார், அந்த வரம்பு மீறிய கூட்டம் யாரு அப்படிங்கிறதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் என்ன நாளைக்கு தெரிந்து கொள்வோம். எனவே டெய்லி இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான செய்திகள் உங்களுக்கு சொல்லப்பட இருக்கிறது. அதோட அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி கொடுத்த இதோட பயன் பண்ணி நினைக்காதீங்க. அடுத்து என்ன செய்வோம், ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி நம்ம உங்களை கேட்டு ஒரு செய்தி என்ன செய்வோம், உங்களுக்கு ஹதீஸ்களையும் ஆயத்துகளையும் பரிமாறிக்கொள்ள இருக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் இந்த நேரத்தில் பாருங்க. அல்லாஹுடைய கிருபையினால் நம்முடைய எல்லா விதமான காரியத்தையும் அல்லாஹ் லேசாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.